ஏர் கண்டிஷன், ஏர் கூலர், மின்விசிறி இவையெல்லாம் தோன்றுவதற்கு முன்பே நாகரிகம் வளர்ச்சி கண்ட காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்டு வந்ததுதான் பனை ஓலை விசிறி. உடம்பில் வியர்வை வர உழைப்பதுதான் தமிழனின் பெருமை என்றே இருந்தாலும், இன்றைக்கு வியர்வையே உடலில் பூக்காத வகையில் குளுகுளு காற்றை தேடுகிறோம். அதுவே மின்சாரம் இல்லாத போது வெக்கையிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்கு பரிதவிக்கும் போதுதான் பலருக்கும் நினைவுக்கு வரும் இந்த பனை ஓலை விசிறி. இந்த பனை விசிறிகள் தயார் செய்யும் தொழிலை பொறுத்தவரை மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள ஆனைக்கோவில் கிராமமே முன்னோடி என கூறலாம். ஆண்டாண்டு காலமாக பனை விசிறி தயாரிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது முற்றிலும் பனை ஓலை விசிறி தயாரிப்பு குறைந்து போனதாக குமுறுகின்றனர் தொழிலாளர்கள்.
குடிச்சு கொண்டு போய் விற்றா 1000 ரூபாய்க்கு தரியா, 1700 ரூபாய்க்கு தரேன் கேவலமாக பேசுகிறாங்க. இந்த தொழிலை பிளாஸ்டிக் தான் காரணம். பஸ்ஸில் போகும்போது பிளாஸ்டிக் வச்சுட்டு போகுது. இது வந்து எக்ஸசைஸு, ப்ரெஷரு, சுகர்லாம் வராது, உடம்புக்கு தெம்பு. தண்ணியை தெளிச்சிட்டு விசிறுனா ஏசியோட நல்லாயிருக்கும். இப்போ விசிறி ஓட மாட்டுது, கேவலமாக நினைக்கிறாங்க. கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் உதவி கொடுத்தா அந்த தொழில் அப்படியே நீடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்.
பனைமரக் கன்றுகளிலிருந்து ஏதுவான மட்டைகளை தேர்வு செய்து அதை வெட்டி காய வைத்த பின்னர் மணல்களில் படிய வைத்து தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். பின்னர் விசிறி வடிவத்தில் அதை நறுக்கி ஓரங்களில் ஈச்சங்குச்சியை கொண்டு கட்டி வர்ணம் பூசி இந்த விசிறி தயாரிக்கப்படுகிறது. முன்பெல்லாம் பனை ஓலை விசிறிகளை மக்கள் விரும்பி வந்தனர். ஆனால் நவீன காலத்தில் நம் பாரம்பரிய பொருட்களை பயன்படுத்துவதற்கே பலருக்கும் நாட்டமில்லாமல் போனது. இது தவிர பனை மட்டைகள் தட்டுப்பாடு ஏற்பட்டதால் இந்த தொழிலை விட்டு ஏராளமானோர் வேறு தொழிலுக்கு மாறிவிட்டனர். வாழ்ந்தால் பனைமரம் போல வாழ வேண்டும் என்றே ஒரு கூற்று உண்டு. காரணம், பனைமரத்தின் ஓலைகள் முதல் அத்தனையும் பிறருக்கு பயன்படும். அவ்வாறு இயற்கை கொடுத்த வரமாம் பனைமரத்தின் முக்கிய அம்சமான விசிறிகள் தயாரிப்பை தமிழக அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் கடைகளில் விற்பனைக்கு உள்ள பிளாஸ்டிக் விசிறிகளுக்கு தடை விதித்து பனை ஓலை விசிறிகள் பயன்பாட்டை அதிகப்படுத்தினால் தங்கள் வாழ்வாதாரம் சிறக்கும் என்றும், நலிவடைந்த பனை விசிறி தொழிலாளர்களை கண்டறிந்து நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றனர்.